26ஆம் வசனம், 27ஆம் வசனம், 28ஆம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26இலிருந்து 28 வசனங்களை நாம் வாசிப்போம். தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவனை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேத பகுதியானது நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், மனிதனை இந்த பூமியை ஆளுவதற்காக தேவன் படைத்திருக்கிறார். மற்ற எல்லாமே அவனுடைய ஆளுகைக்குள்ளதான் தேவன் கொடுத்திருக்கிறார். எதையெல்லாம் மனிதனுடைய ஆளுகைக்குள் கொடுத்திருக்கிறார்? சமுத்திரம், பறவைகள், மிருக ஜீவன்கள், பூமியில் அனைத்தும், பூமியில் ஊறும் சகல பிராணிகள். அப்புறம் பாத்தீங்கன்னா சமுத்திரத்தில் இருக்கிற மச்சங்கள், பறவைகள் எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரத்தை மனிதனுக்கு கொடுத்தார். இந்த பூமியை முழுவதையும் ஆண்டவருக்கு அடுத்ததாக ஆளுகை செய்கிற அதிகாரத்தை மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்தார். நம்ம எல்லாம் ஆளுகை செய்ய பிறந்தவர்கள். பக்கத்துல பார்த்து சொல்லுங்களா, நம்ம எல்லாம் ஆளுகை செய்ய பிறந்தவர்கள், அடிமையானவர்கள் அல்ல.
நாம் எல்லாம் ஆளுகை செய்ய பிறந்தவர்கள்,
நாம் அடிமையானவர்கள் அல்ல, ஆளுகை செய்ய தேவனால் பிறந்தவர்கள்.
அடிமையானவர்கள் அல்ல.
ஆனால் நாம் ஆளுகை செய்ய பிறந்த நம்மை யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை அடிமைப்படுத்திட்டாங்க. நமக்கு இருந்த சுதந்திரத்தை பிடுங்கிக் கொண்டார்கள். நமக்கு இருந்த ஆளுகையை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதைத்தான் இந்த வேத பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அல்லேலூயா. அந்த ஆளுகையை தேவன் திரும்பவும் மனிதனுக்கு தருவதற்காக தான் மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தார். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த ஆளுகையை, அந்த அதிகாரத்தை தேவன் தருகிறார்.
யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா. இப்ப அந்த அதிகாரத்தை தேவன் யார் மூலம் நமக்கு கொடுத்தார் என்று சொன்னால், இயேசுவின் மூலமாக அந்த அதிகாரத்தை கொடுப்பதற்காக தான் வந்தார். வேதம் சொல்லுகிறது, மத்தேயுல லூக்கா 19:10 நினைக்கிறேன், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். நாம் இழந்து போன அந்த ஆளுகையும் அதிகாரத்தையும் தேவன் நமக்கு திரும்ப தருவதற்காக தான் யாருடைய கரத்தில் இருக்கிறதோ அந்த கரத்திலிருந்து பிடுங்கி தேவன் மறுபடியும் மனிதனுக்கு அந்த ஆளுகை தருவதற்காக தான் வந்தார். அதான் வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடையவர்களாய் இருந்தால் நீங்கள் தேவனோடு ஆளுகை செய்வீர்கள் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. அந்த ஆளுகை செய்கிற அதிகாரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மனிதன் அப்படிப்பட்ட ஆளுகை செய்கிறவனாய் இருந்த மனிதனை இப்பொழுது நீங்க ரோமர் 6ஆம் அதிகாரத்திற்கு உங்கள் வேத பகுதியை திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமர் 6ஆம் அதிகாரத்துல அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் 12ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். அதுல கீழ்பகுதி இப்படி சொல்கிறது, சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக என்று சொல்லப்படுகிறது. 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் பாவங்களுக்கு நியாயப்பிரமாணம், உங்களுடைய பாவங்கள் உங்களுடைய நியாயப்பிரமாணத்துக்குள்ளாக உங்கள் பாவங்கள் விற்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வாசிங்களா?
மேலும் நமக்கு தெரிந்திருக்கிறபடி,
மேலும் நமக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம்
நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனாய் இருக்கிறேன்.
அல்லேலூயா. இப்ப மனிதனை பாவம் ஆளுகை செய்து கொண்டது. மனிதனை பாவம் ஆளுகை செய்து கொண்டது.
ஆளுகை செய்தது.
பாவம் என்றால் என்ன? பாவம் என்றால் என்ன? அந்த ரோமர் 7ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, நான்
மீறுதல்.
7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லியிருக்கிறது,
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல்
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன்.
விரும்பாத தீமையை செய்கிறேன்.
அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அல்லேலூயா. பாவம் என்றால் என்ன? நம்ம விரும்பாத காரியத்தை செய்கிற விருப்பமற்ற எல்லா செயல்களும், தேவனுக்கு விருப்பமற்ற, மனிதனுக்கு விருப்பமற்ற, நம்முடைய மனசாட்சிக்கே விருப்பமற்ற எந்த செயலும் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனிதனை பாவம் ஆட்கொண்டு விட்டா பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. இப்ப தேவன் அவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம எல்லாம் அவர் தான் ஆளுகை செய்கிறார். ஒரு காலத்துல நம்ம பாவத்திற்கும் சாபத்திற்கும் அடிமைப்பட்டிருந்தோம். இயேசுவின் ரத்தத்தினால ஆண்டவர் நம்மை மீட்டுக் கொண்டு இப்பொழுது இயேசு என்னை ஆளுகை செய்கிறார். அல்லேலூயா. இயேசு நம்மை ஆளுகை செய்கிறார். அல்லேலூயா. பாவம் என்னை ஆள முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்லியிருக்கிறது, பாவத்திற்கு மரித்த நீங்கள் பாவத்தில் நிலைநிற்பது எப்படி? ஒரு தரம் பாவத்திற்கென்று மரித்தீர்கள், இப்பொழுது நீதிக்கென்று நாம் பிழைத்திருக்கிறோம். நாம் எப்பொழுது ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டோமோ அப்பொழுது பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். நம்முடைய அவயங்கள் எல்லாம், நம்முடைய சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் அவருடைய ஆளுகைக்குள் இருக்கிறபடியினாலே நீதியானதை செய்வதற்கு நம்முடைய அவயங்களை தேவன் நமக்கு ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு மனிதனை உயிரற்ற சில பொருட்கள் அவனை ஆளுகை செய்கிறது. உயிரற்ற சில பொருட்கள் என்ன பண்ணுது? டாமினேட் பண்ண. ஆளுகை என்பது டாமினேட் அப்படின்னு சொன்னா, நான் சொல்றதுதான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்படுத்துவது தான் ஆளுகை. சில நண்பர்கள் இப்படி சொல்லுவதை பார்த்திருக்கிறேன். அதாவது மதுபான பழக்கத்திற்கு அடிமையான நண்பர்கள் சொல்லுவார்கள், நான் விடணும்னு நினைத்தாலும் என்னால விட முடியல. ஏன்னா இப்ப அவனுடைய கண்ட்ரோல் முழுவதும் யாருடைய கண்ட்ரோல் இருக்கு? ஒரு அந்த பாட்டிலுடைய கண்ட்ரோல்ல தான் 6 அடி மனுஷன் அரை அடி பாட்டிலுடைய கண்ட்ரோல்ல போய் மாட்டிக்கிட்டான். அதுல இருந்து என்ன பண்ண முடியல. நம்ம நினைக்கிறோம் பாருங்க, ஒரு உயிரற்ற ஒரு பொருள் தான் அது. அதுக்கு உயிர் இருக்கா? உயிர் இருக்கா? மனுஷன் தான் அதை உருவாக்குறான். ஆனா மனுஷன் உருவாக்குகிற சில பொருட்களே மனிதனை அடிமைப்படுத்தி விடுகிறது. அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுகிறது, ஜீவிய காலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைத்தனத்தில் இருந்த நம்மை அவர் குமாரனாகிய இயேசுவின் மூலமாய் நம்மை அவர் விடுதலை பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நிறைய காரியங்களை நம்ம விடுதலை அடைய வேண்டி இருக்கிறது. அப்ப சொல்லுவாங்க, பாவத்திலிருந்து இயேசு விடுவிக்கிறார், சாபத்திலிருந்து இயேசு விடுவிக்கிறார். இப்ப பிரசங்கம் பண்ண வேண்டி இப்படி இருக்கிறது, இயேசு செல்போனிலிருந்து விடுதலை செய்திருக்கிறார் என்று. ஏன்னா அதுக்கு என்ன பண்ணிட்டான் மனுஷன், அடிமையிட்டான். சின்ன பிள்ளைங்களை பாருங்க, சிறு பிள்ளைகள் செல்போன் இல்லாம அந்த பிள்ளைங்களுக்கு சோறு பெற்றோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அப்பா ஏன் தொல்லை தாங்கின்னு சொல்லி ஒரு செல்லை கொடுத்துட்டு இவங்க வேலை அவங்க பார்த்துருக்காங்க, அது வேலை அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது இல்லாம அந்த குழந்தை வாழ முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப எந்த ஒரு பொருளையும் நாம் ஒருவருக்கும் அடிமைப்பட்டு போகக்கூடாது. எல்லாம் நம்முடைய ஆளுகைக்குள்ளதான் இருக்கிறோமே தவிர நாம் அவருடைய ஆளுகைக்குள் போகக்கூடாது. இங்க பாருங்க, ஆண்டவர் மிருக ஜீவன்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் எல்லாம் நம்முடைய கண்ட்ரோல தான் வச்சார், நம்முடைய கண்ட்ரோல தான் வச்சிருக்கிறார். ஆனா இப்ப மனுஷன் என்ன பண்ணிட்டான், மனுஷன் ஆண்டவர் படைச்ச மாட்டுக்கு முன்னாடி போய் கோமாதா குளமாதா என்னை காக்க வந்த ஆளுங்க என்ன ஆயிடுச்சு, மாடை உனக்காக தான் படைச்சாருடா, மாட்டுக்காக நீ படைக்கல. மனிதன் மிருகத்திற்காக படைக்கவில்லை, மிருகம்தான் மனிதனுக்காக படைக்கப்பட்டது.
படைக்கப்பட்டது.
மரம் செடிகள் எல்லாம் மனிதனுக்காக படைக்கப்பட்டது. அது உனக்கு கனி தரும் திராட்சை, அதாவது கனி கொடுக்கும்படியாக உனக்கு ஆகாரம் உண்டாயிருப்பதற்காக தான் தேவன் அதை படைத்திருக்கிறார். அதை போய் நாம் என்ன பண்றோம், நீ வந்து என்னை ஆளுகை செய். நியாயாதிபதி புத்தகத்துல ஒரு சம்பவம் வரும். நீ வந்து எனக்கு அரசனாயிரு, திராட்சை பழத்துக்கு திராட்சை செடியை கூப்பிட்டு கேட்டாங்களாம். அது சொல்லிச்சான், இல்ல இல்ல, நான் என்னுடைய மதுரத்தை விட்டு என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து உங்களை ஆட்சி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதையை நம்ம நியாயாதிபதி புத்தகத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு மனிதர்கள் உயிரற்றவைகள் நம்மளை ஆள வேண்டும் என்று கேட்கிறார். ஒரு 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 உயிரற்ற ஒரு கல்லு என்னை வந்து ஆளுகை செய்ய வேண்டும், உயிரற்ற ஒரு மரம் என்னை வந்து ஆளுகை செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். நம்ம தான் அதை ஆளுகை செய்வதற்கு தேவன் படைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவன் மனுஷனை எதற்காக படைச்சாரு?
மனிதனை கடவுள் எதற்காக படைச்சார்? பூமியை வந்து நீ என்ன பண்ண, பண்படுத்து, விளைய செய், அதை நீ ஆண்டுகொள், இது உன் கரத்துல கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். இப்ப என்னாச்சுன்னு சொன்னா, அந்த அதிகாரத்தை வானத்திலிருந்து தள்ளப்பட்ட அந்த பிசாசினுடைய தூதர்கள் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மனிதனுடைய கரத்திலிருந்து அவங்க தன்னுடைய ஆளுகைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அதாவது வேதம் சொல்லியிருக்கிறது, யோபின் புத்தகத்துல வாசிக்கிறோம், உலகம் துன்மார்க்கனுடைய கரத்தில் விடப்பட்டிருக்கிறது. அதாவது நன்மை செய்யும்படியான மனிதரிடத்திலிருந்து தீமை செய்யும்படியான மனிதனுடைய கரங்களுக்குள்ளே உலகம் போய்விட்டது. இப்ப அதிலிருந்து விடுதலை செய்வதற்காக தான் இன்னைக்கு தேவன் நம்மை இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜனத்திற்காகவும் போராடுறாங்கல்ல. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தங்களுடைய ஜனங்களுடைய அடிமைத்தனத்திற்காக போராடுறாங்க. இப்ப ஆபிரகாம் லிங்கன் என்ன பண்ணார்னா, அந்த கருப்பு இனத்தினுடைய ஜனங்களுடைய விடுதலைக்காக அவங்கள விடுதலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போராடுறாங்க. இப்ப நம்ம இந்திய தேசத்திலும் அநேக தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா, மக்களுடைய அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க போராடுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த நாளிலே தேவன் நமக்கு என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனங்கள்.
அல்லேலூயா.
இப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், நம்ம ஆளுகையிலிருந்து விடுதலை ஆயிட்டோம். திரும்ப பிசாசினுடைய ஆளுகைக்குள் போக முடியுமா முடியாதா? நீங்க மனசு வச்சா போகலாம், நீங்க போகலாம்.
மனசு வச்சா போதும்.
ஏன்னா ஆண்டவர் மனிதனுக்கு சுய சித்தத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அதுல கடவுள் எப்பவுமே என்ன பண்றதில்ல, தலையிடுறதே இல்லை. உனக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன், உனக்கு என்ன தேவையை எடுத்துக்க. உனக்கு முன்பாக நன்மையும் வைக்கிறேன், தீமையும் வைக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க. இது மனுஷனுடைய செலக்டட் தான். ஆண்டவர் சுய விருப்பத்தை ஒருபோதும் கடவுள் தடை பண்ணுவதில்லை. இன்னைக்கு நம்ம கேட்கலாம், அப்ப நிறைய பேர் பாவம் செய்யறாங்களே, ஏன் பாவத்தை கடவுள் தடுக்க கூடாதா? கொலை செய்கிறவனை போய் தடுக்க கூடாதா? ஏன்னா அவனுக்கு தீர்மானம் எடுக்கக்கூடிய சிந்தனையை, தீர்மானம் எடுக்கக்கூடிய முடிவு எடுக்கக்கூடிய அந்த ஞானத்தை, அறிவை வேற எந்த சிருஷ்டிக்கும் அவர் தரவில்லை, மனிதனுக்கு தான் தந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால அவர்கள் தான் அவர்களை வாழ்க்கையில தேவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேவன் யாரையும் கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. நீங்க கட்டாயமா பரலோகத்துக்கு வந்தாகணும் அப்படின்னு யாரையும் கட்டாயப்படுத்துகிறது அல்ல. பரலோகமும் நரகமும் உங்களுக்கு முன்பா இருக்கிறது. நான் பரலோகத்திற்கு வாசலா இருக்கிறேன், வழியா இருக்கிறேன். என்ன பின்பற்றினா நீ பரலோகத்துக்கு வரலாம்.
என்னை பின்பற்றலன்னா நரகத்துக்கு போகலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. உங்களுடைய தீர்மானம், நீங்க எடுக்கிறது தான் தீர்மானம். நீங்க தேர்வு செய்வதுதான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதுல தேவன் மனிதனுடைய சுய விருப்பத்தில் அவர் தடை பண்ணுவதே இல்லை. நீங்க ஞாயிற்றுக்கிழமை நீங்களாம் சபைக்கு வந்திருக்கீங்க, அநேக சபைக்கு வரல. ஏன்னா அவங்களுடைய விருப்பம். சபைக்கு போகிறதும் உங்க விருப்பம் தான், போகக்கூடாதுன்னு நினைக்கிறதும் உங்க விருப்பம் தான்.
போகக்கூடாது.
நீங்க எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீங்களோ அதற்கு ஏற்ற பலனை நீங்கள் அடைவீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை தேடனா எனக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னு நீ நம்பி வந்தா உனக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் யாரையும் கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. இன்னொன்று, வருகிற யாரையும் புறம்பே தள்ளுகிறவரும் அல்ல.
அல்ல.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அழைப்பு கொடுக்கிறார், எல்லாரும் இடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆனா அந்த அழைப்புக்கு யாரெல்லாம் இணங்கி வருகிறார்களோ அவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்றாங்க? பெற்றுக் கொள்கிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நம்முடைய சரீரத்தை யார் ஆளுகை செய்ய வேண்டும் என்றால் தேவன் தான் ஆளுகை செய்யணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏனென்றால் தேவன் தான் நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. எதனால நம்ம கொண்டிருக்கிற? நீங்கள் பொன்னினாலும் வெள்ளினாலும் மீட்கப்படாமல் அவருடைய மாசற்ற ரத்தத்தினாலும் குற்றமற்ற ரத்தத்தினாலும் நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. இப்ப நம்ம மீட்கப்பட்டிருக்கிற நாம் அவருக்கு பிரியமானது செய்யாம, உதாரணம் வைத்துக் கொள்ளுங்களேன், இப்ப நம்ம பத்தவங்கள்ட்ட இருந்து மாடு வாங்கிட்டு வரோம்.
அல்லேலூயா.
வாங்கிட்டு வந்தவங்க பால் கறக்காம அந்த மாடு திரும்ப போய் என்ன பண்ணுது? யார் வீட்டுல வாங்கிட்டு வந்தாங்களோ அங்க போய் நிக்குது. அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அல்லேலூயா. நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து ரெண்டு அடி அடிச்சு, நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என்ன இங்க இருக்காம அங்க போய் பால் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்போமா, கேட்க மாட்டோமா? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதே போலதான் தேவன் நம்முடைய சரீரத்தை ஆள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் எல்லை முழுவதும் அவருடைய ஆளுகைக்குள் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதற்காக தான் தேவன் நம்ம அவரோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஒரு உடன்படிக்கை பண்றோம்ல, நான் என் வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் இயேசுவை விட்டு பிரிய மாட்டேன், அவரோடு இருப்பேன், அவருக்காக வாழுவேன் என்று நம்ம வாக்கு பண்ணியிருக்கிறோம், வாக்குத்தத்தம் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம்.
புரியும்.
அதனாலே நாம் தேவனுக்கு அடிமைகளாக நம்முடைய சரீரம் முழுவதையும் நம்முடைய எல்லா அவயங்களும் நீதியான காரியங்களை செய்ய வேண்டும் என்று தேவன் நம்மை ஒரு புது வாழ்வு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லியிருக்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, அவன் புதிய புதிய மனுஷனா இருக்கிறான், புதிய சிருஷ்டியா இருக்கிறான். இப்ப நம்ம பாவத்திற்கு ஒரு காலத்துல பாவத்திற்கு அடிமையா இருந்தோம். இப்போது நம்ம பரிசுத்தத்திற்கு அடிமையாக வந்துட்டோம். பரிசுத்தத்தினுடைய ஆளுகைக்குள் வந்துட்டோம். அல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் என்னன்னா, பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கும் பலன் முடிவில் நமக்கு நித்திய ஜீவன் உண்டாய் இருக்கிறது என்று இப்ப நம்ம கடவுளுடைய ஆளுகைக்குள் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கத்துக் கொடுக்கிறார்னா, நமக்கு பரிசுத்தம் ஆகுதலையும் நித்திய ஜீவனையும் கடவுள் நமக்கு பரிசாக தருகிறார். பாவத்திலே வாழ்கிற மனிதனுக்கு அவர் என்ன தருகிறார் என்று சொன்னால், மரணத்தை, மரணம், இரண்டாம் மரணம், மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற நெருப்பிலே தள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ரோமர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தும்,
முன்னே நீங்கள் பாவங்களுக்கு அடிமைகளாய் இருந்தும்,
இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு
நீங்கள் இப்பொழுது ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு
நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே
நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாம் மனப்பூர்வமாய் ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து, நம்மை இப்பொழுது அவர் நம்மை ஆக்கினைக்கு நீங்களாக்கி நம்மை அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசி, அதே 18ஆம் வசனம், ரோமர் 6:18 வாசிங்களா.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள்.
பாவத்திற்கு விடுதலையாக்கப்பட்டு இப்ப நீங்க நம்ம யாருக்கு அடிமையா இருக்கிறோம்? நீதிக்கு அடிமையா இருக்கிறோம். நாம் செய்கிற எல்லா காரியங்களும் நீதியாக இருக்க வேண்டும், உண்மை உள்ளதா இருக்க வேண்டும், மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறதா இருக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தேவனும் தான் சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம். இப்ப நீதி என்பது கடவுளுடைய பிரமாணம், அவருடைய சட்டம், அவர் சொன்னதை காரியங்களை நாம் கை கொள்வதுதான் நீதியானதாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்ததாக அதே ரோமர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிங்க.
பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாய் இருந்த காலத்தில்
பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்த காலத்தில்
நீதிக்கு நீங்கினவர்களாய் இருந்தீர்கள்.
நீதிக்கு நீங்களவராய் இருந்தீர்கள். 21ஆம் வசனம்.
இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகளின் முடிவு மரணமே.
இப்பொழுது நீங்கள்
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன்.
ஆமென். இங்க நீங்கள் இப்ப தேவனுக்கு அடிமையானதினாலே நமக்கு கிடைக்கிற பலன் என்னவென்று சொன்னால் பரிசுத்தமாகுதல், முடிவிலே நித்திய ஜீவனை தேவன் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய அவயங்களை நம்ம நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே ரோமர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல 12 13 சொல்லப்படுகிறது. ஆகையால் நீங்கள் சரீர இச்சையின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்க சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினாலே பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. அல்லேலூயா. இப்ப நியாயப்பிரமாணம் உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்ப இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஒரு மனிதன் நல்லவனை மாத்த முடியுமா? மாத்த முடியுமா? ஒருவேளை ஜெயில போடுறாங்க, அங்க போய் சில மாறுறவங்களும் இருக்காங்க. எப்படா வெளியில விடுவாங்க அவனை, என்னை உள்ள அனுப்பினவனை போட்டுட்டு திரும்பவும் நான் வருவேன் அப்படின்னு இருக்காங்க. அல்லேலூயா.
Hallelujah.
ஆனால் பாவத்தை உண்மையாக ஒரு மனிதனுக்கு விடுதலை தருகிறவர் இயேசு ஒருவர் மட்டும்தான்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏனென்றால் அவர்தான் அன்பினாலே விடுதலை தருகிறார். தேவனுடைய அன்புதான் ஒரு மனிதனை மன்னிக்கக்கூடிய, மறக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகுதியை அன்பு மட்டும்தான் மனிதனுக்கு கொடுக்க முடியும். அல்லேலூயா.
Hallelujah.
அன்பு குறித்து சொல்லப்படுகிறது, அன்பு சகலத்தை தாங்கும், சகலத்தை சகிக்கும், சகலத்தை நம்பும், சகலத்தை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேவனுடைய அன்பினாலே நாம நிரப்பப்படும் பொழுது தேவன் நம்மை மற்றவங்களை மன்னிக்கக்கூடிய, மற்றவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாழ்க்கையை தேவன் நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆதாமை கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாய் படைத்தார். ஆதாம் அவருடைய சந்ததி எல்லாம் பாவத்திலே ஆளுகைக்குள்ள போயிட்டாங்க. இப்பொழுது திரும்பவும் இயேசுவின் மூலமாக அந்த ஆளுகையை தேவன் தந்திருக்கிறார். ஆதி மனிதன் ரெண்டு காரியத்தை இழந்து போனான். ஒண்ணு ஆளுகை, ரெண்டாவது அதிகாரம், அவனுக்கு இருந்த அதிகாரம், ஆளுமை, ஆளுகை எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப இயேசுவின் மூலமாய் கொடுத்திருக்கிறார். இப்ப நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதிகாரம் கொடுத்திருக்கிறாரா? நீங்கள் என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள், நவமான பாஷைகளை பேசுவீர்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்று குடித்தால் உங்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள்.
துரத்துவீர்கள்.
இது தேவன் நமக்கு நம்ம இழந்து போன அதிகாரத்தை எல்லாம் திரும்ப கொடுத்துட்டார். ஆனா ஆளுகை எப்ப தரப்போறார்னா திரும்ப அவர் இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். அப்பொழுது நமக்கு நாம் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். வேதம் சொல்லியிருக்கிறது, அவரோடு 1000 வருஷம் ஆளுகை செய்வோம். அங்க வந்து துக்கம் இல்லை, சஞ்சலம் இல்லை, வருத்தம் இல்லை, பாவம் இல்லை. அங்க யார் கூடிய ஒயின் ஷாப்ல இருக்காது, எந்த போதை பொருளும் இருக்காது.
இருக்காது.
மிருகங்கள் ஆதியில எப்படி இருந்துச்சோ வேதம் சொல்லி இருக்கிறது. ஏசாயால வாசிக்கிறோம், பிள்ளைங்க எல்லாம் புத்துக்குள்ள கையை விட்டு பாம்பு கூட விளையாடுவாங்க, சிங்கம் ஆடோட மேயும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த சுபாவங்கள் எல்லாம் மாறி போகும். எப்பொழுதுன்னு சொன்னா தேவனுடைய ஆளுகை மனிதருக்குள்ளே வரும் பொழுது, தேவனுடைய ஆளுகை மனிதருக்குள்ளே வரும் பொழுது மனிதனுக்குள்ளே தேவனுடைய சுபாவங்கள் உண்டாகிறது. அல்லேலூயா. இப்ப நமக்குள்ள ஆண்டவர் வந்ததுனாலதான் நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்?
அல்லேலூயா.
பாவத்தை வெறுக்கிறோம், நீதியானது செய்கிறோம், பொய் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. நம்ம அதை பேசுவதற்கு துணிகரம் கொள்வதில்லை. ஏனென்றால் நம்மை தேவன் ஆளுகை செய்கிறார், தேவ ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய முழு கண்ட்ரோலும் அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப நமக்குள்ள மூச்சு விடுறோம், இருதயம் இயங்குகிறது, நுரையீரல் இயங்குகிறது, கணையம் இயங்குகிறது, சிறுநீரக பையெல்லாம் இயங்குகிறது.
அல்லேலூயா.
உள்ள நடக்கிறது என்னன்னு தெரியுமா நமக்கு? தெரியல. ஆனா எல்லாம் கரெக்டா என்ன பண்ணுது? இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இது எப்படி இயங்குகிறது நமக்கு புரிந்து கொள்ள முடியுமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா நமக்குள்ள இருக்கிறது என்னன்னு சொன்னா இயேசுவினுடைய உயிர். வேதம் சொல்லி இருக்கிறது, அவனுக்குள்ளே ஜீவ சுவாசத்தை வைத்தார், அப்பொழுது அவன் ஜீவ ஆத்மாவாக மாறினான்.
மாறினார்கள்.
நமக்குள்ளே இருக்கிறது அவருடைய சுவாசம், அவருடைய உயிர். நமக்குள்ளே இருக்கிறது யாருடைய உயிர்? தேவனுடைய சுவாசம். எல்லா மனுஷனும் நீங்க என்ன ஒரு முறை அப்படி இழுத்து பாருங்களேன், டாக்டர்கிட்ட போனா சொல்லுவார்ல, அம்மா மூச்சை கொஞ்சம் இழுத்து விடுங்க. இழுக்கிறப்ப என்ன பண்றோம்?
ஏ
அப்படியே மெதுவா விடுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இழுத்து என்ன பண்றோம்? ஒவ்வொரு முறையும் நம்ம இழுத்து இழுத்தா விடுறோம்.
எழுத்து.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு முறையும் என்ன பண்றோம்? சொல்லிக்கிட்டே இருக்கோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
படைத்தவரை நாம் மறந்தாலும் நம்ம மூச்சு காற்று ஒரு நாளும் மறக்காது.
மறக்காது.
சரீரம் வந்து மறந்து போடும், ஆனா மூச்சு காற்று சொல்லும், டேய் நான் வந்து உனக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டேன், என்னுடைய உயிர், எனக்கு மூச்சு காற்றை கொடுத்ததே, உனக்குள்ள வச்சதே அவர்தான். நீ மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்ட, நான் எங்க, நீ மண்ணுக்கு போயிடுவ சரீரம், ஆனா நான் எங்க போயிடுவேன்?
மேல போய் தான்.
தேவன்கிட்ட போய் தான் ஆகணும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஆவி தேவனிடத்திற்கு செல்லும், மிருகத்தினுடைய ஆவி பூமிக்கு செல்லும் என்று பிரசங்கிகளை வாசிக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்முடைய மூச்சு காற்று, அதான் ஆண்டவர் சொல்கிறார், மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவன் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? இந்த உலகமே நம்முடைய கரத்துல இருக்கு, எல்லாமே நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி சொன்னாலும் உன் ஜீவன் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? அல்லேலூயா. அதனால உங்களுடைய நம்முடைய வாழ்க்கையை தேவன் தான் கண்ட்ரோல் பண்ணணும். அல்லேலூயா.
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 உங்களுடைய வாழ்க்கையை தேவன் தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ள நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய ஆளுகை நம்ம மேல இருக்க வேண்டும். அவருடைய ஆளுகை நம்ம மேல இருக்கும் பொழுது பிசாசினுடைய ஆளுகை நம்மை விட்டு என்ன பண்ணாது, நம்மள்ட்ட வராது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம தேவனுடைய ஆளுகையிலிருந்து வெளியே போறப்பதான் இன்னொரு ஆளுகை என்ன பண்ணும்? இப்ப அது வெளியில மழை பெய்யுது, நம்ம உள்ள இருக்கிறோம். இப்ப உள்ள நம்ம ஒரு ஆளுகைக்குள்ள இருக்கிறோம். மழை நம்ம மேல படல, நம்ம வெளியில போனா படும். அதே போலதான் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள, கிறிஸ்துவனுடைய ஆளுகைக்குள்ள, அவருடைய கண்ட்ரோல்ல, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் சொல்றதை நம்ம செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டதுன்னு சொன்னா தீமை நம்மை அணுகாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நாம் தேவனுக்குள்ளே வாழ்வோம், தேவனுக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்பொழுது ஜெபிப்போம்.